7 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாடு அணி ரஞ்சி கோப்பையோட அரையிறுதி போட்டிக்கு முன்னேறி இருக்காங்க. சௌராஷ்டிராவுக்கு எதிரான காலிறுதி ஆட்டம் கோயம்புத்தூர் SNR cricket மைதானத்தில் நடந்து முடிஞ்சது. இதில் முதல்ல பேட்டிங் பண்ண சௌராஷ்டிரா முதல் இன்னிங்ஸில் 183 ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக களமிறங்கி 83 ரன் எடுத்த ஹார்விக் தேசாயை தவிர மற்ற வீரர்கள் ஏமாற்றம் அளித்ததால் கம்மியான ரன்களை மட்டுமே சௌராஷ்டிராவால் எடுக்க முடிஞ்சது. குறிப்பாக ஸ்டார் பிளேயர் புஜாரா 2 ரன் மட்டுமே எடுத்து அவுட் ஆனது எல்லாருக்கும் மிகப்பெரிய ஷாக்காக அமைஞ்சது. தமிழ்நாடு சார்பாக சாய் கிஷோர் 5 விக்கெட் எடுத்தது மிகப்பெரிய பலமாக தமிழ்நாட்டுக்கு அமைஞ்சது. அடுத்ததாக களமிறங்கின தமிழ்நாட்டுக்கு பேட்ஸ்மேன் எல்லாருமே பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க. குறிப்பாக கேப்டன் சாய் கிஷோர் 60 ரன்னும், இந்திராஜித் 80 ரன்னும், பூபதி குமார் 65 ரன்னும் எடுத்தது தமிழ்நாடு முதல் இன்னிங்ஸில் 338 ரன் எடுக்கிறதுக்கு மிகப்பெரிய உதவியாக இருந்தது. 155 ரன் பின்தங்கிய நிலையில் சௌராஷ்டிரா தங்களோட ரெண்டாவது இன்னிங்ஸை தொடங்கினாங்க. சௌராஷ்டிராவுக்கு ஓப்பனிங்கே அதிர்ச்சியாக அமைஞ்சுது. முதல் இன்னிங்ஸில் மாஸ் காட்டின தேசாய் 4 ரன் மட்டுமே எடுத்து நடைய கட்டிட்டாரு. அதை தொடர்ந்து வந்த பேட்ஸ்மேன்களும் பெரிய லெவலில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலை. ரெண்டாவது இன்னிங்ஸை பொறுத்தவரை புஜாரா 46 ரன் எடுத்து தன்னால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை கொடுத்தாரு. ஆனால் மற்ற யாரும் பெருசாக அதுக்கு உதவி பண்ணலை. இதன் விளைவாக 122 ரன் மட்டுமே எடுத்து சௌராஷ்டிரா அணி ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இறுதியாக தமிழ்நாடு 33 ரன் வித்தியாசத்தில் வின்னர் ரெஜிஸ்டர் பண்ணி செமிஃபைனல்ஸ்க்கு முன்னேறி இருக்காங்க. ரெண்டாவது இன்னிங்ஸ்லையும் கேப்டன் சாய் கிஷோர் 4 விக்கெட் எடுத்தது மிகப்பெரிய பலமாக அமைஞ்சது. இது மூலமாக 7 ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது 2017க்கு பிறகு இப்போ தமிழ்நாடு அணி ரஞ்சி கோப்பையோட அரையிறுதி சுற்றுக்கு முன்னேறி இருக்காங்க.